இந்த உலகத்தை எடுத்து பாருங்க, பல தரப்பட்ட சபைகள் இருக்கிறது இல்லையா? ஒவ்வொரு சபைக்குள்ளும் ஒவ்வொரு விதத்துல இன்றைக்கு மீன்கள் வசித்துக் கொண்டிருக்கிறது. தேவனால் பிடிக்கப்பட்ட மீன்கள் இன்னைக்கு பல நிலையிலே வகை வலையிலே அகப்பட்ட மீன்கள் சபைக்குள்ள இருக்கிறது. ஆனால் அந்த சபைக்குள்ள இருக்கிற மீன்கள் எல்லாமே தேவனுடைய ராஜ்யத்திற்கு உரிய மீன்களா என்று கேட்டால் அதுதான் இன்றைக்கு சரியான பதில கொடுக்க முடியல. ஏன்னா வலையிலே அகப்பட்ட மீன்கள் சில மீன்கள் நினைத்தது, இங்கே போனால் ஆடலாம், பாடலாம், சந்தோஷமாக இருக்கலாம், விருப்பம் போல எப்படியும் வாழலாம், இது ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை என்று சொல்லி வந்த மீன்கள் உண்டு. ஆனா சில மீன்கள் நினைத்தது, இங்கே போனால் எனக்கு சுகம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும் என்று அதை ஒன்றை மாத்திரம் எதிர்பார்த்து வந்த மீன்களும் உண்டு. ஆனா சில மீன்கள் இங்கே போய் நான் ஒரு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட ஒரு விதையை போல ஒன்று முப்பது நூறு அறுபது என்று பலன் கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்று அந்த கடின மனசாட்சியோடு கூட இருந்த தன்னுடைய இருதயத்தை உடைத்து உருமாற்றி புதிதாக மாற்றப்பட்ட ஒரு எண்ணத்தோடு கூட கடந்து வந்த மீன்களும் உண்டு. இப்பேற்பட்ட பலதரப்பட்ட மீன்கள் இன்றைக்கு தேவனால் வலையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆங்காங்கே சபைகளிலே இன்றைக்கு இருக்கிறது. இந்த சபைகளிலே இருக்கிற மீன்களை ஆண்டவர் கண்ணோக்கி கொண்டே இருக்கின்றார். அந்த சபைகளிலே இருக்கிற மீன்களை ஆண்டவர் என்ன செய்கின்றார் என்றால், கரையிலே கொண்டு வந்து சேர்த்த பிறகு, சபையிலே கொண்டு வந்து சேர்த்த பிறகு அவர்களை அப்படியே இருக்கட்டும் என்று விட்டு விடாமல் ஒரு காலம் வந்த உடனே அதனை அவர் பிரிக்கின்றார். எப்படி பிரிக்கின்றார்? அந்த வசனம் அழகாக சொல்லுகிறது பாருங்க. மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்று அதனுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்தை வாசியுங்கள். அது நிறைந்த போது அதை கரையில் இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள் என்று. அல்லேலூயா.